ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனுல இன்னைக்கு பத்மா பார்வதி செஞ்ச சாப்பாட்டை சிவாவும் சாப்பிட மாட்டேங்கிறாரு, சீனுவும் சாப்பிட மாட்டேங்கிறாரு. அதை விட மணி சொல்றாரு, சீனு கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக உன் காலில் பாலை ஊத்திக்கிட்டே இல்லை, அதே மாதிரி என் மேல ஏதாச்சும் ஊத்திட்டேன்னா என்ன பண்றது தாயே, நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் ஓடிடுறாங்க. என்னடா இது இப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நியூஸ் நேராக ரகுவுக்கு போகுது. அதை சால்வ் பண்ணுவாரா இல்லையா அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிருங்க, லைக்கையும் தட்டி விட்டுருங்க. பயங்கரமான ஃபீலிங்ல இருக்காங்க பார்வதி. என்கிட்ட அவர் பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டாரு, அந்த மாயானாலதான் அத்தனை நடந்ததுக்கா, எல்லாம் அவனாலதான் அப்படின்னு சொல்றாங்க பார்வதி. அதுக்கு பத்மா சொல்றாங்க, கவலைப்படாத, ஆம்பளைகளோட கோவம் எவ்வளவு நாள் மீறினா ஒரு நாள் ரெண்டு நாள், அதுக்கப்புறம் பேசிடுவாங்க. இல்லக்கா அவர் அப்படி பேச மாட்டார், வாழ்நாள் முழுதும் பேச மாட்டேன்னு சொல்லியிருக்காரு, என் வாழ்க்கையே போச்சுக்கா, எல்லாமே அந்த மாயானாலதான். மாயா வர்றதுக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே சந்தோஷமா தான் இருந்தோம், ஆனா இப்போ அவனால நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப சங்கடமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சாரு மட்டும் நம்ம வீட்டுக்கு சீனுவை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருந்தா நம்ம எல்லாருமே சந்தோஷமா இருந்திருப்போம்லக்கா. ஆமா பார்வதி, நீ சொல்றது கரெக்ட் தான், எல்லாமே அந்த மாயானாலதான். இந்நேரம் அவ நல்லா சந்தோஷமா தூங்கிட்டு இருப்பாள், நம்மளாம் கவலைப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு என்னமோ தோணுது, இனிமேல் சீனு மாயா கல்யாணத்தை நம்ம நிறுத்த முடியாதுன்னு தோணுது அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டுட்டு சாரு சொல்றாங்க, சித்தி நீங்க அப்படிலாம் சொல்லாதீங்க சித்தி, அப்படி சொன்னீங்கன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு எதுக்கு இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு பத்மா திட்டிட்டு இருக்காங்க. அடுத்ததே காலையில ஆகுது. ஒரே கவலையில தோசை ஊத்திக்கிட்டு அப்படியே கனவு கண்டுட்டு இருக்காங்க பார்வதி. அவர் போய் காலில் விழுத்தது, அவர் மன்னிக்க மாட்டேன் பேசவே மாட்டேன்னு சொன்னது, அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. தோசை கருகி போகுது. அப்ப பத்மா வந்து என்ன பண்ணிட்டு இருக்க, இங்க பாரு, என்ன நினப்புல இருக்க, தோசைல கருகி போச்சு பாரு பார்வதி அப்படின்னு சொல்றாங்க. இல்லக்கா நான் அவரை தான் நினைச்சிட்டு இருந்தேன், அவர் பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டாருக்கா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுக்கா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது கரெக்டா சிவா வராரு. அக்கா சாப்பாடு ரெடியாக்கா, டிஃபன் ரெடியா அப்படிங்கிறாங்க. உட்காரடா, இந்த 5 நிமிஷத்துல ரெடி ஆகுறோம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் தோசை ஊற்றி இதை கொண்டு போய் நீ கொடு, நான் தோசை ஊத்துறேன் அப்படின்னு சொல்லி பத்மா சொல்றாங்க. சரிக்கா அப்படின்னு பார்வதி கொண்டு வந்து தோசையை கொண்டு வந்து வைக்க வர்றாங்க. அண்ணன் சாப்பிட்டாராக்கா அப்படின்னு நிமிந்து பாக்குறாங்க. பார்த்தா அங்க பார்வதி நின்றுட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே பயங்கர கோவம் வந்துருது சிவாக்கு, பயங்கர கோவம் வந்துருது. அக்கா நீ கொண்டு வராம எதுக்குக்கா இவ்வளவு கொண்டு வர சொன்ன, எனக்கு சாப்பாடே வேண்டாம் போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கோவமா போயிடுறாரு. பாத்தீங்களாக்கா நான் கோவமா தான் இருக்காரு இன்னமும், நான் சொன்னேன்ல அப்படின்னு சொல்றாங்க. நீ சொல்றது கரெக்டு தான் பார்வதி, இன்னும் இவன் கோவமா இருக்கான், இனி நம்ம விடக்கூடாது, ஏதாச்சும் ஒரு இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அந்த சைடு மணி போறாரு. ஏங்க இங்க வாங்க அப்படின்னு சொல்லி பத்மா கூப்பிடுறாங்க. ஏன் பத்மா எங்க போறீங்க? நான் கடைக்கு தான் கிளம்பிட்டு இருக்கிறேன். சரி சரி சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க பத்மா. ஐயோ உங்கட்டியா, நான் சாப்பிட மாட்டேன்ப்பா. பத்மா நீ எனக்கு என்ன பண்ணுன்னு எனக்கு நல்லாவே தெரியும் பத்மா, சீனு மாயா கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக தான் வேணும்னே அந்த பாலை உன் கால் மேல கொட்டிக்கிட்டே எனக்கு நல்லாவே தெரியும், இது எல்லாம் நீங்க எல்லாம் கூட்டு களவாணிக்கு தான் அப்படின்னு எனக்கு தெரியும், நீங்க எல்லாம் பிளான் பண்ணி தான் இதை செஞ்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாரு. இனி நான் சாப்பிட வந்தேன்னு வச்சுக்கோ, என்னோட தட்டுலையே இல்லை என் மேலே ஏதாச்சும் ஊற்றி விட்டேன்னா நான் என்ன பண்ணுறது, அதனால உன்னோட சங்காத்தமே வேணாம் சாமி, நான் ஒன்றும் சாப்பிடல அப்படின்னு சொல்றாங்க.
என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க, நான் ஒன்றும் அப்படி செய்யலை. ஏ நிறுத்து நிறுத்து நிறுத்து, எனக்கு நல்லாவே தெரியும் நீ தான் அதை செஞ்சேன்னு, சும்மா மழுப்பிட்டு இருக்காத, இதுக்கு பார்வதியும் உடந்தேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. பார்வதிக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைங்க அப்படிங்கிறாங்க. சும்மா நிறுத்து அப்படிங்க பார்வதி சொல்றாங்க. அண்ணா எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைண்ணா அப்படின்னு சொல்றாங்க. அதை நம்புற மாதிரி இல்லை மணி. எங்க சரி அதெல்லாம் விடுங்க, நீங்க முதல்ல சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க பத்மா. எனக்கெல்லாம் வேண்டவே வேண்டாம் பத்மா, பெத்த புள்ள கல்யாணத்தவே நிறுத்தணும்னு நீ முடிவு பண்ண சரியா, அப்பதான் இப்படி பண்ணிட்ட, அதுக்கப்புறம் மாறுவேன்னு பார்த்தா மறுபடியும் நீ அதே வேலையை தானே செஞ்சிருக்க. சீனுவும் சாருவும் தான் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிற, பெத்த புள்ளையோட மனசு தெரிஞ்சுக்காத உனக்கு எதுக்கு நான் பரிதாபம் பார்த்துட்டு இருக்கணும், நான்லாம் ஒன்றும் சாப்பிட முடியாது, நீ அதை தின்னு போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாரு மணி. என்ன நீ எப்படி பேசிட்டு போறாரு அப்படிங்கிறாங்க பார்வதி. யாரோ கொடுக்குற தைரியத்தில் தான் இப்படி ஆடிட்டு இருக்காரு, எப்படியும் இங்கே வந்துதானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டாக பார்த்தீங்களா, சீனு மாயா ரெண்டு பேரும் பேசி சிரிச்சுக்கிட்டு ஸ்டெப்ல இறங்கி வந்துகிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு இவங்க காண்டாகிறாங்க. பார்த்தீங்களா அண்ணி, நம்ம ரெண்டு பேர்த்து புருஷங்களும் சாப்பிட மாட்டேன்ட்டு போயிட்டாங்க, இவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ சந்தோஷமா பேசிட்டு வர்றாங்க பார்த்தீங்களா, அவங்க ரெண்டு பேர்த்தையும் இப்படி பண்ணிட்டு இவ எவ்வளவு சந்தோஷமா இருக்கா பாருங்க அப்படின்னு பார்வதி சொல்றாங்க. சீனு வர்றாரு. அப்புறம் வந்து உட்காந்துட்டு அம்மா அப்பா எனக்கு சாப்பாடு எடுத்து வைங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம்மா அப்பா கடைக்கு கிளம்பிட்டாரா அப்படிங்கிறாங்க. ஒண்ணுமே பேசல பத்மா, அப்படியே முறைச்சு பார்த்துட்டே இருக்காங்க மாயாவை. மாயா என்ன மாயா நின்றுட்டு இருக்க, நீயுமா உட்காந்து சாப்பிடு அப்படின்னு சொல்றாரு சீனு. ஏண்டா சீனு, நான் என்ன சொல்றதுனே தெரியலடா, யானை தன் தலையில மண்ணை வாரி போட்டுக்கிற மாதிரியே நீயும் பண்றப்போ உன் மேல என்னால கோவப்படவும் முடியல அப்படின்னு சொல்றாங்க பத்மா. அதை கேட்டுட்டு சீனு சொல்றாருமா, என்னம்மா சொல்ற, என்னம்மா கல்லு மண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற, சாப்பாடு கேட்டா இதை சொல்லிக்கிட்டு இருக்க, டே நீ புரிஞ்சு பேசுறியா புரியாம பேசுறியான்னு தெரியல, நீ அப்பாவியா இல்ல ஏமாந்து இருக்கியானே தெரியலடா, இப்படி இருக்கியே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா சொல்றீங்க? ஆமாடா, சாருவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னா அவளை கல்யாணம் பண்ணாம இவளை போய் கல்யாணம் பண்றேன்னு சொல்லிட்டு இருக்க, அதை தான் சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க பத்மாவும். அதை கேட்டுட்டு அம்மா இன்னும் இந்த பேச்சை விடாம தான் இருக்கீங்களா, ஏமா இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆமாண்டா, சில பேர் ஒன்னா நல்லா மயக்கி வச்சிருக்காங்க, நல்லா ஏமாத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு பத்மா சொல்றாங்க. அம்மா நீ பேசாம இரு அப்படின்னு சொல்றாங்க. ஆமாண்டா, வெளியிருந்து வந்தவங்க தான் உன்னை ஏமாத்திட்டு இருக்காங்க, அது புரியாம நீயும் இது மாதிரி நடந்துகிட்டு இருக்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பார்வதியும் சொல்றாங்க, ஆமா தம்பி, வெளியிருந்து வந்தவங்க தான் இங்க எல்லாத்தையும் குடும்பத்தையும் கெடுத்துட்டு இருக்காங்க, உன்னையும் ஏமாத்திட்டு இருக்காங்க, இந்த குடும்பத்தோட மரியாதையை கெடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே, அத்தை வெளியிருந்து வந்தவங்க ஒன்றும் குடும்பத்தோட மரியாதையை கெடுக்கல, இந்த குடும்பத்துல இருக்கிற நீங்க தான் போஸ்டர் ஒட்டி குடும்பத்தோட மரியாதையை கெடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ச்சே நிம்மதியா சாப்பிட கூட முடியல அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திரிச்சாங்கிறது சீனு வேகமா போறாங்க. டே சீனு சீனு நில்லுடா அப்படின்னு பத்மாவும் சொல்றாங்க. பின்னாடியே சீனு நில்லு சீனு நில்லு சீனு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுக்கிட்டே போறாங்க. மாயாவும் சீனு கண்டுக்கிற மாதிரியே இல்ல, வேகமா அங்கிருந்து போயிடுறாரு. செம்ம கோபத்துல மாயாவை பார்த்துட்டு இருக்கிறாங்க பத்மாவும் பார்வதியும். அதுக்கப்புறம் ஒண்ணுமே பேசல, மாயா ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போயிடுறாங்க. அடுத்தது ஹோட்டலுக்கு வராரு சிவா. ஹோட்டல் உள்ள வந்தோடனே வாங்க தம்பி வாங்க, ஹோட்டல் ஆரம்பிச்சப்போ புதுசுல நான் குடும்பமா வந்தீங்க, அதுக்கப்புறம் வர்றதே இல்லை, என்ன தம்பி இப்போ சாப்பிட வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாண்ணா அப்படின்னு சிவா சொல்றாரு. ஓகே வாங்கன்னு கூட்டிட்டு போறாரு அந்த மேனேஜரும். என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒரே ஒரு தோசை போதும் அப்படின்னு சொல்றாரு. கொஞ்ச நேரத்துல பார்த்தா மணியும் வர்றாரு. மணி வர்றதை பார்த்துட்டு மேனேஜர் சொல்றாரு, வாங்க ஐயா வாங்க மணி அண்ணா அப்படிங்கிறாங்க. என்ன இந்த பக்கம் ரொம்ப நாளாச்சு நீங்க வந்து, குடும்பத்தோட இப்போ ஹோட்டல் ஆரம்பிச்சப்போ வந்தது அப்படின்னு சேம் டைலாக் கூட்டிட்டு இருக்காரு. அதை கேட்டுட்டு ஆமா இப்போ நாங்கள் சாப்பிட வந்திருக்கிறது எதுக்கு தெரியுமா, உங்க கடையில் நான் பொங்கல் சாப்பிட்டேன்னா எங்க கடையில நீங்க பொங்கலப்ப துணி வந்து எடுப்பீங்கல்ல அதுக்கு தான் அப்படின்னு சொல்றாரு மணி. சரி சரி வாங்க வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்குறாங்க. ஊத்தாப்பம் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மாலாம் ஊத்தாப்பம் ஊற்றக்கூடாது, நல்லா தோசையை நல்லா பெருசா ஊற்றி அதில் வெங்காயத்தெல்லாம் போட்டு மொறு மொறுன்னு கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவங்களும் கொஞ்ச நேரத்துல கொண்டு வர்றாங்க. சும்மா அடிச்சு தள்ளிக்கிட்டு இருக்காரு ஒரு பக்கம் மணி, இன்னொரு பக்கம் சிவாவும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவர் உட்காந்துருக்கிறது இவருக்கு தெரியல, மணி உட்காந்துருக்கிறது சிவாக்கு தெரியல. அடுத்ததே வீட்டை காமிக்கிறாங்க. ஒரே சோகமா பத்மாவும் பார்வதியும் உட்காந்துருக்காங்க. ஜானகி வர்றாங்க. என்னாச்சு சாப்பிட்டீங்களா? இல்லன்னு இன்னும் சாப்பிடல. ஏன் ரெண்டு பேரும் சாப்பிடல அப்படிங்கும் போதே பார்வதி சொல்றாங்க, அவரு எங்கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேசலாக்கா, கோவிச்சுக்கிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட கூட இல்லை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பத்மா சொல்றாங்க, என் வீட்டு மனுஷனும் அப்படிதான் சாப்பிடாம முறுகிக்கிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையுமே பாட்டி கேட்டுட்டு வர்றாங்க. ஏன் அவனுக்கு சாப்பிடாம போனானுங்க, நீ செஞ்சதும் தப்பு தானே பார்வதி, அவன் சாப்பிடாம போனதுக்கு காரணமே அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்றாங்க. இது எல்லாத்தையுமே ரகு பாத்துக்கிட்டு இருக்காரு. அப்ப கரெக்டா சிவா வர்றாரு. அவங்க அண்ணன் கிட்ட போய் ஒரு கூட்ஸ் அனுப்புனதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு. சரி நான் வர்றேன் அப்படிங்கும்போது சிவா நில்லு அப்படின்னு சொல்லி சாப்பிட்டியாடா அப்படின்னு கேக்குறாங்க. ஆ சாப்பிட்டேனே அப்படிங்கும்போதே பாட்டி இவங்க எல்லாம் வந்து அங்க வந்துடுறாங்க. எங்க சாப்பிட்டா அப்படின்னு கேட்கும்போதே அது வந்து சொல்லுடா எங்க சாப்பிட்டா அப்படின்னு பாட்டியும் கேக்குறாங்க. ரகு கேட்ட பின்னாடி அது வந்து அப்படிங்கிறாரு. இவங்க பேசிட்டு இருக்கும் போதே அங்க மணியும் சீனுவும் வர்றாங்க. ஏதோ ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டு ஃப்ளெக்ஸ் வைக்கணும் போல இருக்கு, அதை பற்றி பேசிக்கிட்டு வர்றாங்க. அண்ணே ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு ஜானகி சொல்றாங்க. சொல்லுமா தங்கச்சி. அண்ணே நீங்க சாப்பிட்டீங்களா? ஓ சாப்பிட்டேனேம்மா. எங்க என்ன சாப்பிட்டீங்க? கடையில சாப்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எந்த கடையில சாப்பிட்டேன்னு கேக்குறாங்க. ஒரு கடை பேரு சொல்றாங்க. அந்த கடையில தான் நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அடா மாமா நானும் அந்த கடையில தான் சாப்பிட்டேன் அப்படிங்கிறார் சிவா. சீனு சொல்றாரு, நானும் அந்த கடையில தான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னடா சீனு நீயுமா? ஆமா பாட்டி. அப்புறம் என்ன பண்ண சொல்றீங்க, சாப்பாடை போடுங்கன்னு போய் உட்காந்தா கடைசியில அம்மா அது இதுன்னு பேசி என்னை சாப்பிடவே விடாம அனுப்பிச்சு விட்டுட்டாங்க, வேற என்ன பண்றது அப்படின்னு சொல்றாங்க. நீங்க ஏன் சாப்பிடல அப்படின்னு மணிக்கிட்ட கேக்குறாரு ரகு. பின்ன என்ன மச்சான், பையனோட சொந்த பையனோட கல்யாணத்தவே நிறுத்துறதுக்கு இவ பாடுபட்டுட்டு இருக்கா, இவ கையில நான் எப்படி மச்சான் சாப்பிடுவேன், அதை முதல்ல நீங்க யோசனை பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பத்மா சொல்றாங்க, ஆமாங்க ரொம்ப நல்லா இருக்கு, நீங்க எல்லாரும் தான் முடிவெடுக்கணும், உங்க இஷ்டப்படிதான் எல்லாமே நடக்கணும், நாங்க நினைக்கிறது எதுவும் நடக்கக்கூடாது, அப்படித்தானே உங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. இல்ல மாயா கதிர் ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. ரகு சொல்றாரு, இப்படி எல்லாரும் ஆம்பளைகள்லாம் வெளியே போய் சாப்பிட்டீங்கன்னா ஊருக்குள்ள என்ன நினைப்பாங்க, நம்ம குடும்பத்துக்குள்ள ஏதோ பிரச்சனைன்னு நினைப்பாங்கல்ல, எதுக்கு இப்படி போய் செய்யறீங்க அப்படிங்கிறாங்க. பின்ன என்ன மச்சான் பண்றது, இவங்க இப்படி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா நாங்க எப்படி சாப்பிடுவோம் அப்படின்னு கேக்குறாரு. பார்வதி சொல்றாங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க, நான் நினைச்சதுல என்ன தப்பு இருக்கு, இந்த குடும்பம் நல்லா இருக்கணும், அதுக்கு சாரும் சீனுக்கும் பொண்டாட்டியா வந்தா தான் நல்லா இருக்கும்னு நினைச்சோம், அதுல என்ன தப்பு இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ நீ செஞ்சது தப்பு இல்லையாடி அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிச்சிடறாரு சிவா. நான் இந்த குடும்பத்துக்காக நல்லது செஞ்சேன், என்னமோ தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டோம், அதை மன்னிச்சு ஏத்துக்க வேண்டியதானே, இப்படியே மறுபடியும் எல்லாரும் திட்டிகிட்டே இருந்தா என்ன பண்றது, பேசாம நான் என் அம்மா வீட்டுக்கே போறேன் அப்படின்னு சொல்றாங்க பார்வதி. சிவா சொல்றா, அதை பண்ணிட்டு முதல்ல உன் அம்மா வீட்டுக்கு முதல்ல கிளம்பு அப்படின்னு சொல்றாங்க சிவா. எதுக்கு சிவா இப்படிலாம் பேசிட்டு இருக்க, பின்ன என்னென்ன எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்க ஆனா அப்படின்னு சிவா சொல்லும் போதே பத்மா சொல்றாங்க, ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டோம், அதுக்காக இவ்வளோ கோவமா, அதுக்காக இப்படிலாம் சொல்லுவீங்களா அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் திட்ட ஆரம்பிச்சிடறாங்க. பார்வதி சொல்றாங்க, மன்னிச்சிருங்க, இனிமேல் இந்த தப்பை நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அவரு மன்னிக்கவே மாட்டேங்கிறாரு. அப்போ ரகு சொல்றாரு, சிவா தப்பு பண்ணவங்க என்னைக்குமே சில பேர் திருந்த மாட்டாங்க, ஆனா தான் தப்பு பண்ணதை உணர்ந்து மாறணும்னு நினைப்பாங்க சில பேர். அவங்க தப்பு செஞ்சதை உணர்ந்து மன்னிப்பு கேட்கிறப்போ மன்னிச்சுதான் ஆகணும் சிவா, ஆனா அதை மன்னிக்காம இருக்கிறதா நம்ம செய்யற பெரிய தப்பு அப்படின்னு சொல்றாரு ரகு. இதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே ஃபீல் பண்ணிட்டு தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்காரு சிவா. இதோட இந்த எபிசோட் முடியுது.